தகப்பனே, இந்த காலை வேளையில சபை பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் சிறு குழந்தைகளிலிருந்து வயோதிகர் வரைக்கும் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
ஆண்டவரே அப்பா, சின்ன பிள்ளைங்களை நீங்கள் ஆசீர்வதிங்க.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்.
ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களை நீங்கள் ஆசீர்வதிங்க.
ஸ்தோத்திரம் தகப்பனே
ஆண்டவரே, வீட்டில் இருக்கிற குழந்தைகளை ஆசீர்வதிங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே, வாலிப பிள்ளைகளை, காலேஜுக்கு போகிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
வேலைக்கு போகிற சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிங்க. வீட்டில் இருக்கிற சகோதரிகளை நீர் ஆசீர்வதிப்பீராக.
அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே, வேலைக்கு போகிற சகோதரர்களை ஆசீர்வதிப்பீராக.
ஆமென்,
ஆண்டவரே, வயோதிக தாய்மார்களை தகப்பன்மார்களை ஆசீர்வதிப்பீராக.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நடுத்தர வயதுடையவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த காலை வேளையில ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக.
அப்பா
பலவீனத்தில் இருக்கிற பலவீனங்கள் இயேசு நாமத்தில் விலகட்டும்.
ஆமென்.
ஆண்டவரே அப்பா, வியாதியில் இருக்கிற வியாதிகள் இயேசு நாமத்தில் விலகட்டும்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, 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 ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, பில்லி சூன்ய மாந்திரிக கட்டுகள், ஏவல் பிசாசுடைய கிரியைகள், தந்திரங்கள், சூழ்ச்சிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும்.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். விலகட்டும் தகப்பனே.
பொருளாதார தடைகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும்.
அப்பா, விலகட்டும், முறியடிங்க தகப்பனே ஏசப்பா.
ஆண்டவரே, கடன் பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும்.
அப்பா, உம்மை நம்பி வந்திருக்கிற தகப்பனே, என் சபையாரை காப்பாற்று தகப்பனே ஏசப்பா.
ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே நீங்க ஆண்டவரே, நீங்க ஆண்டவரே எங்க கூட இருந்து, எங்க கூட இருந்து ஆண்டவரே எங்களை சகல பாவத்திலிருந்தும், எங்களுடைய எங்களை சகல ரோகத்திலிருந்தும், எங்களை சகல பிரச்சனைகளிலிருந்து விடுவிப்பீராக.
அப்பா, என் சபையின் தேவைகளை சந்திங்க தகப்பனே ஏசப்பா. நீங்க வழிநடத்தும் தகப்பனே ஏசப்பா. ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் தகப்பனே ஏசப்பா. ஸ்தோத்திரம் உமக்கே, நீர் ஒருவருக்கே ஸ்தோத்திரம் தகப்பனே.
நீர் விடுவிப்பீராக, நீர் விடுவிப்பீராக.
அப்பா, ஸ்தோத்திரம் தகப்பனே ஏசப்பா.
இப்பொழுதும் இந்த காலை வேளையில விடுவிக்கிற தேவ வல்லமை ஒவ்வொருவருடைய இல்லங்களையும் உள்ளங்களையும் தொடுவதாக, ஒவ்வொருடைய இல்லங்களையும் உள்ளங்களையும் தொடுவதாக.
அப்பா, உங்க கிருபை தகப்பனே அப்பா, ஸ்தோத்திரம். ஆமென், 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 ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே சபை மக்கள், ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே அப்பா, உம்முடைய பிள்ளைகளாக வளரத்தக்கதாக, ஆவியிலே வளரத்தக்கதாக, ஆத்மாவிலே வளரத்தக்கதாக, சரீரத்திலே வளரத்தக்கதாக, அவர்கள் அடுத்த நிலைக்கு வரத்தக்கதாக, ஒரு ஆசீர்வாதத்தில் அடுத்த நிலைக்கு வரத்தக்கதாக கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
ஆமென், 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 ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஆமென். ஸ்தோத்திரம், அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், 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 ஆமென்.
இந்த மாதத்திற்குண்டான வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்துல வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும்.
ஸ்தோத்திரம் தகப்பனே ஏசப்பா.
இயேசுவின் நாமத்துல வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும்.
அப்பா, எங்கள் முகங்களை உமிங்க தகப்பனே.
ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே அப்பா, ரெண்டு கொரிந்தியர் புத்தகம் ஆறாவது அதிகாரம் ஆண்டவரே அப்பா சொல்லப்பட்டிருக்கிற அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும்.
அப்பா, எங்கள் கண்களை உமிய தகப்பனே ஏசப்பா.
ரெண்டு கொரிந்தியர்ல ஆறாவது அதிகாரத்துல சொல்லியிருக்கிறீரே, நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும். நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவா இருப்பேன், நீங்கள் எங்கள் குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்ன ஆண்டவர் ரெண்டு கொரிந்தியர் புத்தகம் ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல சொல்லப்பட்ட இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாக நான் ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இப்பொழுதே ஆண்டவரே என் சபை பிள்ளைகளை நீர் ஏற்றுக்கொள்ளும்படியாக, உம்முடைய ஆண்டவரே அப்பா குமாரரும் குமாரத்திகளுமாய் மாற்றும்படியாக நீர் அவருடைய பிதாவா இருந்து குழந்தைகளை நடத்துகிற ஒரு தகப்பனை போல நீர் நடத்தும்படியாக நான் ஜெபிக்கிறேன், நடத்தும்படியாக நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென், ஆமென், ஆமென். தகப்பனே, ஏற்றுக்கொள்ளும் தகப்பனே. அப்பா, ஏற்றுக்கொள்ளுங்க ராஜா. அப்பா, சர்வ வல்லவரே ஏசப்பா, தகப்பனே. ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே.
மன உளைச்சல்கள் மாறட்டும், மன உளைச்சல்கள் மாறட்டும்.
ஆமென். ஸ்தோத்திரம்,
இப்பொழுது ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அப்பா, மன உளைச்சல்களை இயேசுவின் நாமத்துல உடைக்கிறேன். ஆண்டவரே, மன பாரத்தை இயேசுவின் நாமத்துல எடுக்கிறேன். சஞ்சலத்தை இயேசுவின் நாமத்துல எடுக்கிறேன். சமாதான குறைச்சலை இயேசுவின் நாமத்துல எடுக்கிறேன். வியாதியின் கட்டுகளை இயேசுவின் நாமத்துல அறுக்கிறேன். வியாதியின் கட்டுகளை இயேசுவின் நாமத்துல அறுக்கிறேன். ஆண்டவரே, சமாதானம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும். எதிராக இருக்கிற சகல வல்லமைகளும், எதிராக இருக்கிற சகல வல்லமைகளும் ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு எதிராக இருக்கிற, உம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராக இருக்கிற சகல வல்லமைகளையும் இப்பொழுதே இயேசுவின் நாமத்திலே நான் நிர்மூலப்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்திலே நிர்மூலப்படுத்துகிறேன். உனக்கு எதிராய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் அது வாய்க்காதே போம் என்ற வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாய் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் எதிராய் இருக்கிற எல்லா தடைகளும் நீங்குவதாக, எல்லா தடைகளும் நீங்குவதாக. வேலை ஸ்தலத்துல ஆண்டவரே நீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, தொழில் செய்கிறவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. தொழிலிலே ஒரு அபிவிருத்தி வரட்டும், வேலையில ஒரு உயர்வு வரட்டும். ஆண்டவரே, வேலை செய்வதற்கு தக்க பலனை தருவீராக, தொழில் செய்வதற்கு தக்க பலனை தருவீராக. ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் அதிகமாய் ஜபத்திலும் அதிகமாய் வேத வாசிப்பிலும் கர்த்தருக்கு பிரியமான கிரியைகளை நடப்பிப்பதிலும் என் பிள்ளைகள் வளரட்டும். உம்முடைய பிள்ளைகளாய் இருக்கிறவர்கள் வளரட்டும். ஆண்டவரே, போற இடங்களிலெல்லாம் உம்முடைய பிள்ளைகள் மூலமாக அப்பா, உம்முடைய பிள்ளைகள் மூலமாக, எங்கள் மூலமாக, எங்கள் மூலமாக, எங்கள் சபை மக்கள் மூலமாக உம்முடைய மகிமை விளங்குவதாக, உம்முடைய மகிமை விளங்குவதாக. ஆண்டவரே, அவர்கள் போற இடங்களிலே கர்த்தர் தம்முடைய பிரசன்னத்தை உம்முடைய பிள்ளைகள் மூலமாக கடத்தி செல்வீராக. போற இடங்களிலெல்லாம் அந்த மகிமை விளங்குவதாக. ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக. என் பிள்ளைகள் ஜப ஜபத்தில் இருக்கட்டும். அவர்கள் ஜபத்தோடு கூட செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் ஆசீர்வதித்து, கர்த்தர் பன்மடங்காய் ஆண்டவரே ஆசீர்வதித்து அருளும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதித்து அருளும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த நாள் ஒரு மகிழ்ச்சியின் நாளாக, இந்த நாள் ஒரு ஆண்டவரே சிறப்பின் நாளாக, கர்த்தராலே உண்டாக்கப்பட்டு கர்த்தர் தந்த ஒரு மகிமையின் நாளாக, கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்கிற நாளாக மாறட்டும். பிசாசானவன் வெட்கி தலை குனிகிற நாளாக மாறட்டும். கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாங்கள் ஜெயமெடுக்கிற நாளாக மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் அப்படியே ஆகட்டும். இயேசுவின் நாமத்தில் அப்படியே ஆகட்டும். கர்த்தர் அப்படி செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் தகப்பனே, ஆமென், ஆமென்.